சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி காலை சுழற்சி தாங்க. காலையில் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்ப்போம். மணி கரெக்டாக 10 மணி ஆகுது. நான் இன்னும் காலை டிஃபன் சாப்பிடல. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி வச்சுருக்கேங்க. அது பார்த்தீங்கன்னா மோர் இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இந்த பக்கம் வந்து சாதமும் வடிச்சு வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோட பிளான் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல், கீரை மசியல், நாட்டு பொன்னாங்கண்ணி கீரை மசியல், வாழைக்காய் புளிக்கூட்டு, அதுக்கப்புறம் பருப்பு. வெறுமனே இது வந்து இட்லிக்கும் சேர்த்து இது பண்ணிக்கலாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 6-7 பச்சை மிளகாய் நல்லா ஸ்பைசியாக காரமாக இருக்கணும். இப்போ வந்து நம்ம கீரை பண்ணிடலாம். இப்போ கீரை வந்து சலிக்காமல் இருக்கணும் அப்படின்னு ஒரு மத்தியான நேரத்துக்கு சலிக்காமல் இருக்கணும். குழந்தைங்களுக்கு கட்டி கொடுக்கும்போது சலிக்காமல் இருக்கணும். கொஞ்சமாக புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. கீரை நல்லா ருசியாக இருக்கணும்னா கூட வந்து ஒரு தக்காளி, நல்லா பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துருங்க. இப்போ நம்ம கீரையை வேக வச்சு எடுத்துடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் புளிக்கூட்டுக்கு வாழைக்காய், வெங்காயம், தக்காளி, குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேங்க. அதையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வாழைத்தண்டு வேக வைக்கணும்னா முதல்ல நறுக்கிட்டு தண்ணியில் போட்டுருங்க. அப்புறம் நல்லா அலம்பிட்டு கருவேப்பிலை குச்சி இருக்கும் இல்லைங்களா, எல்லாத்தையும் உருவிட்டு அதை இப்படி ரோல் பண்ணிங்கன்னா இருக்கிற நாரெல்லாம் வந்துடும். மறுநாள் வைக்க போகிறதுன்னா முதல்ல நான் நறுக்கிட்டு மோரில் ஊற வச்சிங்கன்னா தண்டு கருக்காது. அதுபோல் நம்ம வந்து இந்த சிப்ஸு இது சீவுறோம் இல்லைங்களா, சிப்ஸு சீவுறது அதில் வந்து இது பார்த்தீங்கன்னா அதை நறுக்கிட்டு இந்த சிப்ஸு சீவுறதுல தண்டை ஒரு 5-6 தண்டாக வச்சுட்டு இப்படி இது பண்ணிங்கன்னா நல்லா மெல்லிசாக வரும். அது மட்டும் இல்லைங்க, நாரும் அதில் வந்து சேராது. வெள்ளை வெள்ளையர்னும் இருக்கும். மோரில் போட்டு எடுத்து, இல்லை மோரில் இல்லைன்னா வெறும் தண்ணிலையும் போட்டு நீங்கள் எடுக்கலாம். ஒரு விசிலுக்கு தாங்க வேக வைக்கணும். பாசிப்பருப்பு சேர்த்து உப்பு சேர்த்து ஒரே விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருங்க. இந்த வாழைத்தண்டை இதை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ரசம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம இதில் சூப்பு வச்சும் குடிக்கலாம். இல்லை வெறுமனை குடிக்கிறதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியலுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டை சேர்த்துக்கலாம். நம்ம குளிச்சுட்டு சமைக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடியே காய்கறிலாம் நறுக்கி தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து அதெல்லாம் அலம்பிடலாம். வெங்காயத்தையும் உரிச்சு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம ஒரு அலம்பு அலம்பிட்டு சமைக்கலாம். அப்போ ஈஸியாக நமக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். காய்கறி மட்டும் நறுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. மட மடன்னு 2 அடுப்பு இருந்ததுன்னா மட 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 மடன்னு எல்லாத்தையும் சமைச்சு எடுத்துடலாம். இப்போ விருந்தாளி வராங்க, நிறைய காய்கறி வைக்கணும் அப்படின்னா ஒன்று கண்டிப்பாக ஒரு எப்போவுமே எங்கள் அம்மா காய் செய்யும்போது என்ன சொல்லுவாங்க, ஒன்று வந்து வறுவல் செய்வாங்க, ஒன்று கூட்டு செய்வாங்க நார்மலாக வீட்டில் செய்யும்போது. இப்போ விருந்தாளி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கூட நீங்கள் வந்து செய்யணும்னா இப்போ உருளைக்கிழங்கு வறுவல் வைக்கிறீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் முருங்கைக்காய் கூட்டு வைங்க, ஒரு அவியல் வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு இலை வந்து நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் அப்பளம் பொரிச்சு வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு வதங்கிட்டு இப்போ தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பூ சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேணாம், கொஞ்சம் நேரம் வதக்கினா போதும். இப்போ நமக்கு வாழைத்தண்டு ரெடி ஆகிடுச்சுங்க, எடுத்துடலாம். இப்போ இதே கடாயில் பருப்புக்கும் தாளிச்சுக்கலாங்க. கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன், நெய் கூட விட்டுக்கலாம். கடுகு இந்த பக்கம் விட்டு அந்த கடுகு வெடிக்கிறதுக்குள்ள இது இந்த சைடும் வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம், வத்த மிளகா, பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துக்கோங்க. இட்லிக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். வெறும் பருப்பு தான், எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க வேண்டாம். கூட பார்த்தீங்கன்னா இதுதான் ஜாஸ்தியாக இருக்கும், பச்சை மிளகாவும் வத்த மிளகாவும் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டும். தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விட்டுலாம். உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. எப்போவுமே நம்ம குக்கரில் இருந்தால் நான் கேஸ்கெட் கழட்டின உடனே நல்லா அலம்பி வச்சுருங்க. நல்லா ரன்னிங் வாட்டரில் சூடாக இருந்துட்டு அப்படியே வச்சோன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நாள் இது நீடிச்சு உழைக்காது. நல்லா அலம்பி எடுத்து வச்சோம்னா நல்லா ரன்னிங் வாட்டரில் அந்த ஹீட்டே இல்லாமல் அலம்பி எடுத்து வச்சா ரொம்ப நாள் நீடிச்சு உழைக்கும். இப்போ பாருங்கள், பருப்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இட்லி மாவு இல்லைன்னா பச்சரிசி மாவு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் கூட தண்ணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாவோட பச்சை வாடை தீர்ற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடுவோம். அவ்வளோதான், பருப்பு சாம்பார் ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா கீரையும் வாழைக்காய் புளிக்கூட்டும் தாளிக்கணும். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம கீரையை தாளிச்சிக்கலாம். கீரையை வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கழுவி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நான் கீரைக்கு தாளிச்சிருக்கேங்க. இப்போது வாழைக்காய் புளிக்கூட்டுக்கு தாளிச்சிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு மட்டும் தான் தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சமைக்கிறோம் அப்படின்னா எல்லா சாமானும் பற்ற வைக்க வேண்டாம். எது எது முடிஞ்சதோ அதை எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த இடம் ரொம்ப க்ளீனாக இருக்கும். நமக்கு வந்து சமைக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நச்சு நச்சுன்னு உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு உளுந்து எடுத்தோம்னா அதே இடத்துல வைக்க சமையல் இதுலேயே மேடையிலே கவுண்டர் டாப்லேயே பற்ற வைக்கக்கூடாது. டக்குன்னு எடுத்து அது முடிச்சோடனே அந்த இடத்துல வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாங்க. அப்போ நமக்கு வந்து அந்த இடம் வந்து காலியாக இருக்கும். மெயினாக கவுண்டர் டாப்பில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அளவு நம்ம ஒடுக்கிக்கலாம்.
எப்போவுமே நம்ம சமையல் ரூம்லேயே அடைஞ்சிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுங்க. வந்தோமா நடக்கணுமா, வேலையை போட்டு கூட்டணுமா, குழம்ப வேலையை முடிச்சுட்டு நம்ம போயிடணும். ஏன்னா லேடிஸ்க்கு வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வருது. நின்றுக்கிட்டே நம்ம ரொம்ப நேரம் சமைக்கும் போதும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருதுங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ வேலையை நம்ம சுறுசுறுப்பாக சீக்கிரமாக முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரம் முடிச்சிடும். இப்போ பாத்திரம் விளக்குறது சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க என்ன செய்யுங்க, அப்பப்போ விழுற பாத்திரத்தை அப்பப்போ அந்த கழுவி வச்சுருங்க. இப்போ இருக்கிற சூழலில் பெண்களும் தனக்கு தெரிஞ்ச தொழிலை வச்சு செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. எப்போவுமே ஒருத்தரையே நம்ம டெபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நாங்கள்லாம் உலக அறிவு இல்லாமல் ஏன் எங்கள் வீட்டில் வந்து செல்லமாக ரொம்ப கைக்குள்ளே அடக்கிட்டாங்க. திருமணமான பிறகு தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்போ தான் இப்போ தான் ஒரு 4-5 வருஷமாக நாங்கள் வந்து வெளியுலகம் எப்படி இருக்கோம் அப்படின்றதையும் நல்லா உணர ஆரம்பிச்சிருக்கோம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது நமக்கு தெரியாது. எல்லாரோடையும் நம்ம அன்போடு பழகுறோம். அவங்க நம்மளை கடைசியில் கழுத்து இருக்கும் போது தான் தெரியும் அவங்களோட குணநலன். அந்த மாதிரி அப்பேற்பட்டவங்க கிட்ட நம்ம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பெண்களாகட்டும் நல்ல வசதி படைத்தவங்களாகட்டும் தனக்குன்னு கையில் வந்து பணம் வச்சுக்கிறது எப்பவுமே நல்லதுங்க. தனக்கு தானே பார்த்துக்கிறது நல்லது. மகனையோ மகளையோ கணவனையோ எதிர்பாராமல் தனக்கு ஏதாவது தெரிஞ்ச தொழில், ஊறுகாய் போடுறது, இல்லை ஏதாவது நம்ம வேலை பார்த்து ஏதாவது சம்பாதிக்கிறது, இதை நம்ம கண்டிப்பாக நினைவில் வச்சுக்கிட்டு கண்டிப்பாக செய்யணுங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கி சமையல் முடிஞ்சது. என் தந்தை அடிக்கடி சொல்லுவாங்க, அப்படியே நம்ம சமையல் மேடையும் கையோட நம்ம க்ளீன் பண்ணுறது நல்லது. என் தந்தை அடிக்கடி சொல்லுவார், எப்போவுமே சேவிங்ஸ் இருக்கணும். சேவிங்ஸ் இருந்தால் தான் அவசரத்துக்கு நம்ம வந்து யாரையும் எதிர்பார்க்காம யார்கிட்டையும் கையேந்தாமல் நம்ம போய் நம்ம வேலையை பார்த்துக்க முடியும் அப்படின்னு. எப்போவுமே ஒருத்தரை ஒரேடியாக நம்பிடாதீங்க. நம்ம கையிலையும் கொஞ்சம் பணம் வச்சுக்கிறது நல்லது. அது எப்படி வச்சுக்கிறது அப்படின்னா, ஒரு 1000 ரூபாய் இருந்தால் எங்கள் அப்பா சொல்வார், 100 ரூபாய் சேவ் பண்ணுங்கன்னுவாரு. 10 ரூபாய் இருந்தால் 2 ரூபாய் சேவ் பண்ணு அப்படிம்பாரு. அந்த மாதிரி தான் எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்த சேவிங்ஸு. எங்கள் மாமியார் வந்து சிறுவாட்டு பணம்னு அஞ்சரை பெட்டியில் சேர்த்து வைப்பாங்க. எங்கள் மூத்தார் வந்து துவரம்பருப்பில் போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்லிக் கொடுத்து முதல்லலாம் இதெல்லாம் வந்து ரொம்ப விளையாட்டாக அப்படியே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் போக போக நமக்கு ஒரு குடும்பம் அப்படின்னு நமக்கு சூழல் வரும்போது சேவிங்ஸ்ன்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றத உணர்ந்தோம். கண்டிப்பாக இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.